வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி. நம்மளே அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். அந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது ஒழித்தே ஆக வேண்டும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது ஒழித்து அதிமுகவிலே ஓரம் கட்டி அதிமுகவிலிருந்து வெளியேற்றிவிட்டு அதிமுகவுடைய தலைமையை நாம் கைப்பற்றி விட வேண்டும் என்று நிறைய ஆசைப்படுறாங்க. அதாவது எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே அதிமுக வந்துவிடும் அப்படிங்கிற நினைப்போடு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகளை தொடு. நமது டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து விட்டார். அதன் காரணமாக அவர் எந்த ஒரு வழக்கையும் தொடுக்கலை. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய அந்த கோபத்தின் காரணமாக அவரை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். சசிகலா அம்மையார் நான் தான் பொதுச் செயலாளர் என வழக்குகளை தொடுத்தார். அந்த வழக்குகள் புறம் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. அடுத்தபடியாக அதிமுக என்னை நீக்கியது செல்லாது, இரட்டை இலையை முடக்க வேண்டும், இரட்டை இலை எங்களுக்குத்தான் தர வேண்டும், பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது என பல வழக்குகளை தொடுத்தவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அவருமே டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் காலக்கெடு கொடுத்திருக்கிறார். 15ஆம் தேதிக்கு பின்பு புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறார். அப்படி புதிய கட்சி ஆரம்பித்து விட்டால் அவர் தொடுத்த வழக்குகள் எல்லாம் என்னவாக போகும்? வழக்குகள் எல்லாம் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதிமுகவிற்கு எதிராக தொடுத்த வழக்குகள் பூராமே காலாவதி ஆகிவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அவர் தான் வேற ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டாரு. அப்ப இந்த கட்சிக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் மீது தொடுத்த வழக்குகள் அனைத்தும் ரத்தாகி போய்விடும். இதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு புறத்திலே என்னை அதிமுக நீக்கியது செல்லாது, நான் வழக்குகளை தொடுப்பேன், எனக்குரிய நீதியை நான் வாங்கி பெறுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன நபர் செங்கோட்டையன் அவர்கள். அந்த செங்கோட்டையன் நேற்று தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார். அப்ப அவர் தொடுக்கக்கூடிய அந்த வழக்குகளுமே இனிமேல் தொடுக்கவும் முடியாது. தொடுத்திருந்தாலும் அந்த வழக்குகள் என்பதும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப டிசம்பர் மாதம் 15க்கு பின்பு இரட்டை இலையை சின்னத்தை முடக்க வேண்டும் அந்த நிலைப்பாடு என்பது மாறி இரட்டை இலை சின்னம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் சொந்தம், எடப்பாடிக்கு மட்டும், அதே போல அதிமுகவிற்கு மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் முடிவுகளை எடுக்க போறாங்க. அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி என்பது ஆரம்பிக்க போகிறார். தனி கட்சி ஆரம்பித்தாலும் அவர் அணியிலிருந்து விலகி திமுக நண்பர்கள்லாம் மறுபடியும் அவர் அணிக்கு வரப்போகிறார்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதாவது எம்ஜிஆருக்கு மிகவும் உறுதுணையாக ஒரு ரைட் ஹேண்டாக இருந்த நபர் தான் நமது பண்ருட்டி ராமச்சந்திரன். இன்று ஓபிஎஸ் நம்பி போய் அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே நிலைமை நமக்கும் வந்துவிடக் கூடாது என்று சொல்லித்தான் அவர்களை நம்பி போன நமது செங்கோட்டையன் கூட தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு ஓபிஎஸ் புதிய கட்சியை ஆரம்பித்து விடுவார். அப்படி இல்லை என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச ஆதரவுகளும் மற்ற மாற்று கட்சிக்கு சென்று அன்றிலிருந்து வெற்றி பயணம் என்பது தொடங்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.